ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேருக்குமே கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி கேக்கெல்லாம் வெட்டி ரெண்டு பேருமே ஊட்டி விட்டு ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட ஹனிமூன் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ரேவதிக்கு பிடிக்காம கார்த்தி கூட வந்திருந்தாலும் ரேவதியோட ஃப்ரெண்டு திவ்யா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை தூரத்துலேருந்து பார்த்த மாயா வந்து செம்மையாக வயித்தெரிச்சலை எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ராஜா, உனக்கு என்ன நல்ல வாழ்வு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா இருக்கியா? இருடா, உனக்கு இந்த இடத்துல நான் கெட்ட பேர் வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி குடிக்க இருந்த ஜூஸில் ஏதோ ஒன்றை கலக்கி கொடுக்குறாங்க. அதையும் ரேவதி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு அந்த இடத்துலையும் மயங்கிடுறாங்க. இதை பார்த்த கார்த்திக் வந்து இவன் எதையோ கண்டதை குடிச்சிட்டு மயங்கிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை தூக்கிட்டு போய் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க சாரீலலாம் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கொட்டி இருந்துச்சு. அதனால கார்த்தி வந்து சுடிதாரெல்லாம் மாற்றி அவங்கள படுக்க வச்சிடுறாங்க. ரேவதி திடீர்னு முழிச்சு கண்ணாடியில் பார்க்குறாங்க. என்ன நம்ம சாரி தானே கட்டியிருந்தோம், இப்போ எப்படி சுடிதார் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பார்ட்டியில் நடந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்துக்கு வருது. அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சது, மயங்கி விழுந்தது, கார்த்தி வந்து தூக்கிட்டு வந்தது, அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அந்த இடத்துல அவங்க கார்த்தியை தப்பாக தான் நினைக்கிறாங்க. கார்த்திக் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் நீ தானடா, என்னை ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட செம்மையாக வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா நீ வந்து ஏதோ குடிக்கக்கூடாததை குடிச்சிட்டு நீ தள்ளாடிக்கிட்டு இருந்த, உன்னைய காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்த பாரு, என்னைய சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லை நான் உன்னைய நம்பவே மாட்டேன், நீ என்னை ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து லூசு தனமாக அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை, உனக்கு எதையுமே ஆதாரத்தோடு நிரூபிச்சாதான் நீ வந்து என்னை நம்புவ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அவங்க மேலே எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட ப்ரூவ் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதி வந்து அச்சோ நம்மளுக்கு வந்து ராஜா நல்லது தானே பண்ணியிருக்கான், அவனை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்பாங்க. இது நடக்கிறது தானே. மாயா வந்து எந்த எண்ணத்தில் பண்ணாங்கன்னா கார்த்தி மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம் வந்து ரேவதிக்கு உருவாகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை பார்த்தது. ஆனால் அவங்க பார்த்து கொடுத்த வேலை இப்போ ரேவதிக்கு கார்த்திக் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக கார்த்திக் வந்து என் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிருவாரு. ஏன்னா அப்போ தானே நம்ம மாயாவுக்கு ஆப்பு வச்ச மாதிரி இருக்கும். மாயா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இதோட அவ்வளோதான் ராஜாவோட கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக மாயா முன்னாடி மறுபடியும் ரேவதி கை கோர்த்து தான் ராஜா கூட போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.